ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 26/7/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. காலை 6:10 பின்பு சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி. இரவு 7:01 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூஷம் ஆயில்யம். தேய்பிறை சஷ்டி திதியாகவும் கரி நாளாகவும் ஆடி வெள்ளி என்ற சிறப்பு. அதாவது இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிற அற்புத சிறப்பு வந்துட்டு இருக்குது. அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அப்படிங்கிறது வந்து இன்னொரு அற்புதமாக வந்துட்டு இருக்குது. அந்த தேய்பிரையில் வந்து சஷ்டி திதியாக இருக்கிறதுனால பொதுவாகவே நம்ம வந்து சாஸ்திர ரீதியாக ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவோம் இல்லையா, ஒரு சில திதிகள் எப்படிப்பட்ட விதியையும் மாற்றி அமைக்கும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி திதிகளை, அதாவது விதிகளை வெல்லக்கூடிய திதியாகிய தேய்பிறை சஷ்டி திதி இன்னைக்கு இருக்குது. அந்த சஷ்டி திதி வரக்கூடிய நாள்லேயே கரிநாளும் வந்துட்டு இருக்குது. அந்த கரிநாளில் வந்து வெள்ளிக்கிழமை வருது அப்படிங்கிறத விட ஆடி வெள்ளி இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்கக்கூடிய, விமோசனம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கஷ்டங்களுக்கு மேலே அதிர்ஷ்டம் தென்படக்கூடிய ஒரு நல்ல பிரார்த்தனைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அப்படிப்பட்ட சிறப்புகள் நிறைந்த இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அனைத்து விதத்திலும் நினைத்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய சூழலும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பூமி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியாக இருந்தாலும் ஆயுள் காலம் 120 என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது குடும்பாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலமான சூழல் மிகுதியாகும். பொதுவாகவே அண்ணன் தம்பி உறவுகளிடையே வண்ணமயமான சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவுல காரத்தையும் வாழ்வுல அகங்காரத்தையும் அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வகையில் மேன்மை கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தொழிலில் மேன்மை அப்படிங்கிறத விட தொகை தொகையாய் லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். ராசி அதிபதி புதன் பகவான் தாய் மாமனுக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மெழுகு வர்த்தியை விட மெய்யான பக்தியே மேன்மையானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய வீரியமான செயல்பாடுகளுக்கு விசேஷமான பலன் கிடைக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களில் உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். பொதுவாகவே வெளிநாட்டு பயணங்களில் வெகுமதியான வாய்ப்புகளும் வெகுமதியான உத்தியோகங்களும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி உள்ளவருக்கு வளர்ச்சி தர வருவதுதான் கிரக பயிற்சி என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது நாடிய பொருள் கிடைக்கக்கூடிய, தேடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் வலிதமாகக்கூடிய, வியாபாரத்தில் வெகுவாரியான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறுதியான மனம் இருந்தால் தகுதியான வாழ்வு அமையும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது வாடி நின்ற நிலை விலகக்கூடிய நாளாகவும், வருத்தம் எல்லாம் மறையக்கூடிய நாளாகவும், பொருத்தமான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த நாட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது குதூகலமான சூழலும் குபேர சம்பத்துக்களும் கிடைக்கும். கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய வேதனைகள் விலகி சாதனைகளுக்கான சந்தர்ப்பங்களும் சந்தோஷமான சூழ்நிலைகளும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் 9 ஓட்டையில் எந்த ஓட்டையில் எந்த நேரத்தில் ஆன்மா வெளிவரும் என்பது ஆண்டவனுக்கு மட்டுமே தெரியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வம்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மரியாதை பெருகக்கூடிய நாள். அதாவது மனைவி வழி உறவுகள் மூலமாக மரியாதை பெருகக்கூடிய சூழல் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடை, அதாவது ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ராகங்களையும் கீதங்களையும் நேசிக்கிற நாம வாழ்க்கையின் வேதங்களையும் நேசிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, வியாபாரத்தில் தொழிலில் உங்களுக்கு நிகர் நீங்களே என்ற பாராட்டு கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தரித்திரத்தில் பிறந்தாலும் சரித்திரம் படைக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபம் பெருகக்கூடிய நாள். அதாவது வாக்கு ஸ்தானத்தில் ராசி அதிபதி சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அல்லது வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வாழ்நாள் முழுவதற்கும் தேவையான ஒரு வருமானங்களை வழிவகைப்படுத்தி கொள்ளக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது காரியம் சிலவற்றில் கட்டாய வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ஏழாம் இட அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவ வயதில் உருவத்தை பார்த்து ஏமாறாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விசேஷ யோகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வீடு நிலம் வாங்கக்கூடிய விசேஷ யோகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய நாளாகவும், அண்ணன் தம்பி உறவுகளில் வண்ணமயமான ஒரு சந்தோஷம் பெருகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரும்புகிற வாழ்க்கையை விட அமைகிற வாழ்க்கையை விரும்புவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.